ஸ்ரீமதே ராமானுஜாய நம. இன்னைக்கு கைசிக ஏகாதசி. ஏகாதசினாலே சிறப்பு தான். அதுலேயும் இந்த கைசிக ஏகாதசி ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். ஏன்னா இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தியிருக்கார். அவரே வராக புராணத்தில் சொல்லியிருக்கார். இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு தான் திருக்குறுங்குடியில் நம்பாடுவான் சரித்திரம்னு ஒன்று நடந்தது. நம்பாடுவான் சரித்திரம் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு நம்பாடுவான் சரித்திரத்தை கேட்கறது அவ்வளோ விசேஷமான ஒரு விஷயம். வராக புராணத்தில் வராகர் பூமாதேவிக்கு பல விஷயங்கள் சொல்லிட்டு வர்றார். அப்படி சொல்லிட்டு வரும்போது நம்பாடுவான் சரித்திரத்தையும் வராக பெருமாளே பூமாதேவிக்கு சொல்கிறார். அவ்வளோ விசேஷமானது இந்த கைசிக புராண சரித்திரம். திருக்குறுங்குடிங்கிற ஒரு ஊரில், இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க திருக்குறுங்குடி, அந்த ஊரில் மலைமேல் நின்ற நம்பியா பெருமாள் இருக்கார். அந்த பெருமாளுக்கு பாணர் குலத்தில் பிறந்த நம்பாடுவான்னு ஒரு பக்தர் தினமும் வந்து பண்ணிசைச்சு பாட்டு பாடி பெருமாளை ஆனந்தமாக சேவிச்சுட்டு போவார். பெருமாளுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். தினமும் பெருமாளுக்கு நம்பாடுவான் வந்து பண்ணிசைச்சு பாட்டு பாடி ஆனந்தமாக பெருமாளை ரசிச்சுட்டு போவார். அப்படி போகிறப்போ ஒரு நாள் ஒரு ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்காக நம்பாடுவான் போயிட்டுருக்கார். அவர் போகும்போது அவரை வழிமறித்து ஒரு பிரம்ம ராட்சசு அவரை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லுது. நம்பாடுவானுக்கு ஒரு பயமும் கிடையாது. நம்பாடுவான் சொல்கிறார், எனக்கு இந்த உடல் மேலே வந்து ஆசை கிடையாது, ஆனால் இன்னைக்கு ஏகாதசி, இன்னைக்கு ஒரு நாள் நான் பெருமாளை போய் சேவிச்சுட்டு துவாதசி விரதம் முடிச்சுட்டு மறுபடியும் இதே வழியில் வரேன், நீ என்னை அப்போ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நம்பாடுவான் சொல்கிறத பார்த்தோன்னே முதல்ல அதிர்ச்சி ஆகுது அந்த பிரம்மராட்சசு. அப்புறம் நம்பாடுவான் சொல்கிறத நம்பாமல் நம்பாடுவான்ட்ட சொல்கிறது அந்த பிரம்மராட்சசு, நீ பொய் சொல்கிற, என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே நம்பாடுவான் சொல்கிறார், என் வாயிலிருந்து பொய் வராது, நிச்சயமாக சொல்கிறேன், நான் போய் பெருமாளுக்கு பண்ணிசிச்சு பாடிட்டு துவாதசியோடைய விரதம் முடிச்சுட்டு கண்டிப்பாக உன்கிட்ட வருவேன். அப்படி நான் வரலேன்னா பல பாவங்கள் என்னை வந்து பீடிக்குன்னு சொல்லி வரிசையாக பல பாவங்களை சொல்லி நம்பாடுவான் சொல்கிறாரு. அப்படி நம்பாடுவான் சொன்னதை கேட்டோடனே பிரம்ம ராட்சசுக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுத்து. இப்படியும் ஒருத்தர் இருப்பாரா அப்படின்னு சொல்லி அவரை நம்பி அவரை வந்து விட்டுடுது பிரம்மராட்சசு. நம்பாடுவான் போகிறார். எப்பயும் போல பெருமாள் முன்னாடி போய் ஆனந்தமாக பண்ணிசிச்சு பாட்டு பாடி பெருமாளை ரசிக்கிறார். ஆனந்தமாக நம்பாடுவான் பெருமாள் மேலே பாடல் பாடி அந்த திருக்குறுங்குடி பெருமாளை ரசிக்கிறார். ரசிச்சுட்டு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு பெருமாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறார். கிளம்புறப்போ பெருமாள் தன்னுடைய பக்தனுடைய இதை சோதிக்கிறதுக்காக பெருமாளே வரார். பெருமாளே ஒரு முதியவர் வேஷத்தில் வந்து நம்பாடுவான்ட்ட சொல்கிறார், அந்த வழியாக பிரம்மராட்சசு ஒன்று இருக்குது, நான் உனக்கு அதுக்கிட்ட மாட்டாமல் உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன், நீ அந்த வழியாக போயிடு அப்படின்னு நம்பாடுவான்ட்ட சொல்கிறார்.
ஆனால் நம்பாடுவான் அதுக்கு சொல்கிறார், இல்லை சுவாமி, உங்களுடைய உதவுற மனப்பான்மைக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நான் அந்த பிரம்மராட்சசிக்கிட்ட சத்தியம் கொடுத்துட்டேன், நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு, எம்பெருமான் மீது ஆணையாக நான் வரேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்னால் அந்த வார்த்தையை மீற முடியாதுன்னு சொல்கிறாரு. உடனே அந்த முதியோர் ரூபத்தில் வந்த பெருமாள் சொல்கிறாரு, நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, நீ அந்த வழியாக போனால் அந்த பிரம்மராட்சசு உன்னை சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. கேவலம் இந்த உடல் தானே சுவாமி போக போகிறது, ஒன்றும் அதனால எனக்கு நஷ்டம் இல்லை, எல்லாத்தையும் எம்பெருமான் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அதே வழியாகவே போகிறார். பெருமாளுக்கு ரொம்பவே ஆனந்தமாக போயிடுத்து, சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு இப்படியும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்பாடுவான் அதே வழியில் வராரு. நம்பாடுவான் அதே வழியில் திரும்பி வந்து அந்த பிரம்மராட்சசுக்கிட்ட நின்று, ஏ பிரம்மராட்சசு, இப்போ நீ என்னை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதை பார்த்தவொடனே அந்த பிரம்மராட்சசுக்கு பேரதிர்ச்சியாக போயிடுது. ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த பிரம்மராட்சசிட்ட இருந்து தப்பிக்கிறதே பெரிய விஷயம். தப்பிச்சு போனதுக்கப்புறம் மறுபடியும் தன்னுடைய சத்தியத்தை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய உயிரையே விட வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மராட்சசுக்கு கண்ணிலலாம் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. உடனே அந்த பிரம்மராட்சசு நம்பாடுவானுடைய பாதங்களில் விழுந்து என்னை மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி கேட்குது. அந்த பிரம்மராட்சசுக்கிட்ட நம்பாடுவான் சொல்கிறார், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை இப்போ கூட சாப்பிட்டுக்கலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பிரம்மராட்சசு சொல்லுது, நான் உங்களை சாப்பிடலாம் மாட்டேன், நீங்கள் மகா யோகி, நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுறீங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு அந்த நம்பாடுவான்கிட்ட பிரம்மராட்சசு சொல்லுது. நம்பாடுவான் சொல்கிறார், என்கிட்ட என்னப்பா இருக்குது உதவுறதுக்கு, என்கிட்ட இந்த ஒரே ஒரு வீணையும் என்னுடைய பாக்களும் மட்டும்தான் இருக்குது, இதை தவிர என்கிட்ட வேற ஒன்றுமே இல்லையே உனக்கு உதவுறதுக்கு அப்படின்னு நம்பாடுவான் சொல்கிறாரு. உடனே அந்த பிரம்மராட்சசு சொல்லுது, எனக்கு உங்களுடைய பலன் வேணும், நீங்கள் இத்தனை நாள் பண்ணிசிச்சு பாட்டு பாடி பெருமாள் ஆனந்தமாக ரசித்து அவர்கிட்ட பூஜை பண்ணீங்கல்ல, அந்த பலன் வேணும் அப்படின்னு பிரம்மராட்சசு கேட்குது. அப்போது நம்பாடுவான் சொல்கிறாரு, ஒரு நாளும் நான் பெருமாள்கிட்ட பலனை யாசித்து நான் பூஜை பண்ணல, பலனை யாசித்து நான் பாட்டு பாடல, பெருமாளை ஆனந்தமாக ரசிக்கணும்னு பாட்டு பாடினேன், ஆனந்தமாக பெருமாளை ரசித்தேன், அதை தவிர ஒரு நாளும் ஒரு பலனையும் நான் கேட்கலையேப்பா, அப்படி ஏதாவது நான் கேட்டிருந்தா தானே உனக்கு தரது அப்படின்னு சொல்கிறார் நம்பாடுவான். பிரம்மராட்சசு விடலை, இல்லை நீங்கள் வந்து எனக்கு உங்களுடைய பலனை கொடுத்தாதான் எனக்கு இந்த சாபத்திலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கும், நான் ஒரு சாபத்தினால தான் இப்படி பிரம்மராட்சஸாக இருக்கேன், என்னை நீங்கள் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் சுவாமி அப்படின்னு சொல்லி அவருடைய காலை விடாமல் பிடிச்சிக்குது. நம்பாடுவானும் சொல்கிறார், உண்மையாகவே நான் எந்த பலனும் எதிர்பார்க்காம தான்ப்பா பெருமாளுக்கு இத்தனை நாளாக பண்ணிசிச்சு பாட்டு பாடிட்டு வந்தேன், நான் எந்த பலனை உனக்கு தரது அப்படின்னு கேட்குறாரு. சரி, நீங்கள் முழுசாக தர வேணாம், இன்னைக்கு நீங்கள் நேற்று போனப்போ பெருமாள்கிட்ட என்ன பாட்டு பாடினீங்களோ அந்த பாட்டுடைய பலனையாவது எனக்கு தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் நேற்றும் எந்த பலனும் கேட்கலையேப்பா அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் பலன் எதுவும் நினைக்கலைனாலும் பரவாயில்ல, நேற்று கைசிகப்பனில் பாட்டு இசைச்சிருப்பீங்கல்ல, அதோட பலனையாவது எனக்கு தாங்கன்னு சொன்ன உடனே நம்பாடுவான்னு சொல்கிறார், நான் எந்த பலனையும் எதிர்பார்த்து பெருமாள் கிட்ட நான் பாட்டு பாடலை, இருந்தாலும் உனக்கு விமோச்சனம் கிடைக்கும்னா நான் அதையும் செய்கிறேன்னு சொல்லி பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார். பெருமாள் உடனே அந்த பிரம்மராட்சசுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிறார்.
இந்த கதையை வராக மகாத்மியத்தில் வராக பெருமாள் பூமாதேவிக்கு சொல்கிறார். உண்மையான ஒரு பக்தனுக்காக பெருமாள் எதையும் செய்வார் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுறதுக்காகவும், நம்பாடுவானுடைய சிறப்பையும் நம்பாடுவானுடைய நேர்மையும் சொல்கிறதுக்காக இந்த கதையை பூமாதேவிக்கு சொல்கிறார் வராக பெருமாள். இந்த கதையை யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும்னு வராக பெருமாளே பூமாதேவிக்கு சொல்லியிருக்கார். அதுவும் கைசிக ஏகாதசியான இன்னைக்கு இந்த நம்பாடுவானுடைய சரித்திரத்தை கேட்கறது அவ்வளோ விசேஷமான ஒன்று. இந்த திருக்குறுங்குடியில தான் பெருமாள் 5 நிலைகளில் இருக்கார். 5 பெருமாளை சேவிக்கலாம். இந்த திருக்குறுங்குடியில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. நம்முடைய பகவத் ராமானுஜர் ஒரு முறை இந்த திருக்குறுங்குடி பெருமாளை வைஷ்ணவ நம்பிய சேவிக்கிறதுக்காக வந்திருக்கார். மலைமேல் நின்ற நம்பி, மலையில் பெருமாள் ரொம்ப அழகாக நின்றுப்பார். அந்த மலையில் இருக்க மலைமேல் நின்ற நம்பியை சேவிக்கிறதுக்காக ராமானுஜர் வரார். அப்போது பெருமாளுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. நான் இத்தனை நாளாக பல அவதாரங்கள் எடுத்தேன், நரசிம்மராக எடுத்தேன், வராகராக எடுத்தேன், ராமராக எடுத்தேன், கிருஷ்ணராக எடுத்தேன். ஆனால் யாரும் என் பின்னாடி இவ்வளோ பேர் வந்ததில்லை, என்னுடைய தர்மத்தை இவ்வளோ பேர் பின்பற்றுறதில்லை. ஆனால் நீ சொன்னால் உடனே கேட்குறாங்களே, அது எப்படி ராமானுஜான் பெருமாள் வந்து கேட்குறார். பகவான் அங்கே ராமானுஜருக்கு சிஷ்யனாவே வந்து கேட்குறார். அப்போது ராமானுஜர் சொல்கிறார், நான் பெரியவன் நான் பெரியவன் சொன்னால் இந்த உலகத்தில் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதோ அவர் பெரியவர், இதோ அவர் தான் பெரியவர் அப்படின்னு சொல்கிறப்போ கண்டிப்பாக உலக மக்கள் ஏற்றுப்பாங்க. அப்படி தான் நான் உன்னை பெரியவன் சொன்னேன், அதை வந்து உண்மையை புரிஞ்சு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ராமானுஜர் சொல்கிறார். மலைமேல் நின்ற நம்பிக்கை ரொம்பவே ஆனந்தமாக போயிடுச்சு. அதனால இன்றைக்கும் திருக்குறுங்குடியில் ராமானுஜருக்கு ஒரு ஆசனம் போட்டு உட்காந்துருப்பார். அவருக்கு கீழே மலைமேல் நின்ற நம்பி ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் எவ்வளோ பணிவாக கேட்பாரோ அந்த மாதிரி இருப்பார். இதுவும் திருக்குறுங்குடியில் ஒரு சிறப்பான விஷயம். இப்படி பல விசேஷங்கள் இருக்க அந்த திருக்குறுங்குடி கோயில் ரொம்ப ஆனந்தமாக இருக்க ஒரு கோயில். ரொம்ப ஏகாந்தமாக பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த திருக்குறுங்குடிக்கு போய் நம்பாடுவானுடைய சரித்திரத்தை மனசில் நினச்சிட்டு பகவத் ராமானுஜரை மனசில் நினச்சிக்கிட்டு சேவிச்சா கண்டிப்பாக பெருமாள் நமக்கும் அருள் புரிவார். இந்த திருக்குறுங்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க நவ திருப்பதிகளில் ஒன்று. இந்த திருக்குறுங்குடி பெருமாள் கீழே வந்து வைஷ்ணவ நம்பியாகவும் மலை மேலே மலை மேல் நின்ற நம்பியாகவும் இருக்கார். ரொம்ப அழகான ஒரு பெருமாள். அந்த பெருமாளுடைய அழகை ரசித்து சேவிக்கிறதுக்கு கோடி கண்கள் பத்தாது. இந்த பெருமாளை திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் ரொம்ப அழகாக பாடியிருக்கார். கரண்டமாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைவாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்டதோள் இரணியன் சினங்குலகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கமென்பதுன்னையே அப்படின்னு ரொம்ப அழகாக திருமழிசை ஆழ்வார் பாடியிருக்கார். இன்னைக்கு உங்களோட சேர்ந்து கைசிக புராணத்தையும் நம்பாடுவான் சரித்திரத்தையும் பகவத் ராமானுஜருடைய பெருமையையும் பேசினதில் எனக்கு ரொம்ப ஆனந்தம். குறுங்குடி எம்பெருமான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும். நம்பாடுவான் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.